கோவிந்தா கோவிந்தா என இந்த நன்னாளிலே அந்த பகவானை இதோ கருட பகவான் மீது எழுந்தருளிக்கும் நமது திருவேங்கடத்து எம்பெருமானை சேவிப்போம் இருக்கரம் கூப்பி. ஒவ்வொரு மாதமும் இந்த சிறப்பான கருட சேவை என்பது திருமலை கோயில்களில் இருந்து 4 மாட வீதிகளில் உலா வரும். தன்னுடைய வாகனமாக எடுத்துக்கொண்டு சேவை சாதிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த கருட பகவான் இன்று நமது திருவேங்கடத்து எம்பெருமானை தாங்கிக் கொண்டு இப்போது திருமலையில் அந்த வாகன மண்டபத்திலிருந்து கருட வாகனம் வீதி உலா வர ஆரம்பமாகிறது. அந்த பகவான் எவ்வளவு அழகாக காட்சியை தந்து கொண்டிருக்கிறார். இதோ அந்த கோயிலில் உள்ளே வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரித்து பக்தர்கள் அனைவரும் கூட அந்த பகவானை தரிசிப்பதற்காக மிகவும் சிரமம் பட்டு பக்தியுடன் ஸ்ரத்தையுடன் ஆகிய கருட பஞ்சாட்சரி ஆகுமா. அப்படியே ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி தொலைக்காட்சி சேவித்து அந்த பகவானுடைய அனுகிரகத்தை பெறுவோம். பக்தர்களை அனைவரையும் வரவேற்கிறேன். ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய நாகதோஷம், சனி தோஷம், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இப்படிப்பட்ட பல பெரிய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டாம். நாம் அறிந்து நமக்கு தெரிந்த எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தியானது ஒரு மந்திரத்தில் அடங்கி இருக்கிறது என்றால் அந்த மந்திரத்துக்குரிய தெய்வம் எதுவாக இருக்கும்? அப்படி நம்முடைய கஷ்டங்களை போக்கும் அந்த தெய்வம் எது, அதற்குண்டான மந்திரம் என்ன என்பதை பற்றி தான் நாம் இப்போது பார்க்கலாம். பக்தர்களே, வேதங்கள் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுகிறதோ கோயில்களுக்கு சென்றால்.